அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் உங்களுக்கு பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ வாழ்த்துகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய எதிர்கால பலன்களை, இது பிரம்மனால் படைக்கப்பட்ட சித்தர் வாக்கு ஜோதிடம், கண்டிப்பாக உங்களுடைய எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக, இது பொது பலன், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே உள்ள நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஒரு முன்பதிவு பண்ணிக்கலாம். இப்போ ஆடி மாத பலன்கள். ஆடி மாத பலன்கள். ஆடி மாதம் அற்புதமான ஒரு தெய்வீக தன்மைகள் கொண்ட ஒரு மாதம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் மனதில் நினைத்த காரியங்கள்லாம் வெற்றி பெறுவதற்கு இந்த ஆடி மாதத்தில் தெய்வத்தின் வேண்டுதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான மாதம். ஆதித்தனாகப்பட்டவன் சூரியன். ஆதித்தனாகப்பட்டவன் சூரியன் காலப்புருஷனின் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மக்கள் மனதில் புதிய யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு ஆடி மாதம் என்பது ஒரு தெய்வீக மாதம். ஒவ்வொரு ராசிக்காரர்கள் மனதிலும் ஆவணி மாதம் ஒரு தொழிலை உருவாக்குவதோ, ஒரு உத்தியோகத்திற்கு போவதோ, ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை தொடங்குவதோ, ஒரு முக்கியமான காரியத்தை தொடங்குவதோ, இதற்காக அடித்தளம் இடுகின்ற ஒரு ஆடி மாதமாக அமையப் போகிறது. ஆவணி மாதம் தொடங்குகின்ற அத்தனை தொழில் யோகங்களுக்கும் இந்த ஆடி மாதம் அடித்தளமிடும் அற்புதமான தெய்வீகமான மாதமாக அமையப் போகிறது. ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் மிகப்பெரிய சிறந்த யோகத்தை ஒரு உண்டாக்கக்கூடிய ஒரு சிறந்த சக்தியை பெறக்கூடிய சிறந்த அற்புதமான தெய்வ சக்தியை பெறக்கூடிய ஒரு ஆடி மாதமாக அமையப் போகிறது. ஏனென்றால் காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் என்பது ஒவ்வொருடைய மனிதனின் இதயத்தில் உருவாக்கக்கூடிய ஒவ்வொருடைய மனதிலும் நான் இப்படித்தான் வாழ வேண்டும், எனது தொழில் இந்த மாதிரி உருவாக வேண்டும், எனக்கு இப்படிப்பட்ட வேலை கிடைக்க வேண்டும், இப்படிப்பட்ட கல்வியில் நான் சேர வேண்டும், இந்த மாதிரி கல்வியில் சாதனை படைக்க வேண்டும் என்று அனைவருக்குமே வெற்றியை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம். நான்காம் இடம் உள்ளம். அனைவருடைய உள்ளத்திலும் ஏற்பட்ட ஆசை எல்லாம் வெற்றி பெறுகின்ற ஒரு சிறந்த மாதம். அதுல துளிக்கூட சந்தேகமே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல உலக சாதனை செய்யக்கூடிய, அதாவது உலகத்திற்கே ஒளி தர, ஒவ்வொரு வாழ்க்கையை ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒளி சக்தியை தரக்கூடிய, ஒரு பிரபலமாக்கக்கூடிய, ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூரியன் உங்கள் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தினுடைய அடித்தளம் இடக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்கப் போகிறார். அப்படிப்பட்ட மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் என்பது காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் என்பது ஒவ்வொரு மனிதனின் இதயத்தில் ஒரு நல்ல நல்ல சிந்தனைகள், எதிர்காலத்தின் நல்ல திட்டங்கள் எல்லாம் உருவாகக்கூடிய ஒரு சிறந்த மாதம் தான் ஆடி மாதம். இது அம்பாளின் அனுகிரகத்தோடு, அந்த சிவபெருமானின் ஆசியோடு, சிவபெருமான் அருளோடு, அம்பாளின் சக்தியோடு ஒவ்வொரு மனதிலும் புதிய வாழ்க்கைக்கு திட்டமிடுகின்ற ஒரு மாதமாக, எதிர்காலத்தை உருவாக்குகின்ற ஒரு மாதமாக, அதற்கு அடித்தளமிடுகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப் போகிறது. அதில் துளிகூட சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்ப பாத்தீங்கன்னா மேச ராசியை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் மேச ராசிக்கு அற்புதமான, நல்ல கவனிங்க, மேச ராசி முதல் நம்ம மீன ராசி வரை பார்க்க போறோம். மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த ஆடி மாத பலன்களை நம்ம பார்க்க போறோம். புரிஞ்சுட்டீங்களா? திரும்பவும் சொல்றேன், இது ஒரு பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முறை, எந்த காரியம்னால் ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னு சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரணும். ஒன்று நடக்கலை அப்படின்னா உங்க ஜோசியர் தப்பா இருக்கணும். இல்லாட்டி நல்ல கவனிங்க, ஒரு ஜாதகத்தின் பலன் சொன்னது நடக்கலைன்னா ஒன்றும் உங்க ஜாதகம் தப்பா இருக்கல, இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இதுதான் உண்மை. ஆக சர்வலோகத்தையும் படைத்த அந்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு அத்தனை, உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் தீரும். புரிஞ்சுங்களா? இப்ப நம்ம மேசம் முதல் மீனம் வரை தெல்ல தெளிவாக ஆடி மாத தெய்வீகத்தின் மாதத்தினுடைய சிறந்த பலன்களை பார்ப்போம். ஆடி மாத பலன்கள் சிம்ம ராசிக்குங்க, சும்மா சொல்லக்கூடாது. சிம்ம ராசிக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் தனக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கடகராசியில் அதாவது கடகராசியில் நுழையக்கூடிய மாதமே, சூரியன் கடகராசிக்கு உள்ள போகக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம். அப்ப 12ஆம் இடத்தில் சூரியனாகப்பட்டவன் இருக்கும் பொழுது அந்த இடம் மிக சக்தி கொண்ட இடமாக மாறுகிறது. எத்தனை பேர் சிம்மராசிக்கு சூரியன் 12ஆம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும், கனவுகள்லாம் நனவாகும். ஏன்னா ஒவ்வொரு உலகத்திற்கே ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலும் பிரகாசமான பேரும் புகழும் ஊர் உலகமெல்லாம் பெருமைப்படக்கூடிய எல்லாரும் போற்றக்கூடிய வாழ்க்கை அமையக்கூடியது இந்த சூரியன் சரியாக அமைந்தால் மட்டுமே. அப்படிப்பட்ட சூரியனாகப்பட்டவன் பிரகாசமான வாழ்க்கையை தரக்கூடியவன், பேரும் புகழும் வாரி வழங்கக்கூடிய அப்படிப்பட்ட சூரியன் நிச்சயமாக சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆடி மாதமாக அமையப் போகிறது. இந்த ஆடி மாதத்தின் கிரக அமைப்புகள் முதல்ல உங்களுக்கு தனம், தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்துக்கு ஒரு முதல்ல உங்க ராசிக்கு அதிபதி வலிமையா இருக்கிறார் சூரியன். அடுத்து தனஸ்தானத்துக்குரிய புதன் லாபஸ்தானத்தில் தொடர்ந்து இருக்கிறார். ஆக செய்கின்ற அதாவது கல்வி யோகம், நல்ல தன யோகம், வியாபார யோகம், வருமான யோகம், பதவி யோகம், இதெல்லாம் தரக்கூடிய இடத்துல வந்து குருவும் புதனோட சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடியது. குரு யாரு உங்களுக்கு? சிம்மராசிக்கு அதிர்ஷ்டக்காரகன். அதிர்ஷ்டக்காரகன் என்று சொல்லக்கூடிய முதலீடு செய்கிற முதலீடு ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், ஷேர் மார்க்கெட், இப்படி செய்கிற அதாவது பதவி, சிறந்த பதவி யோகம், தனம், செல்வங்கள், வருமானங்கள், புத்திர யோகம், பூரிய சொத்து யோகம், புத்திர யோகம், பூர்வீக சொத்து யோகம், நல்ல பதவி யோகம் அத்தனை தரக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மற்ற மாதங்களில் இருப்பதை விட குரு பகவான் மற்ற மாதங்களில் அந்த 11ஆம் இடத்தில் இருப்பதை வலிமையை விட இந்த ஆடி மாதம் இருக்கக்கூடிய வலிமை மிக அற்புதமான வலிமை. அதாவது 11ல குரு இருக்காருப்பா, நல்ல நல்ல யோகம்தான் அப்படின்னு சொல்றதை விட அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய, எதிரிகளை புறம் வெல்லக்கூடிய, தொழிலில் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய, பதவியில் செய்கின்ற காரியத்தினால் பதவியை பேரும் புகழும் எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக, புகழ் பெறுகின்ற மாதமாக அமையப் போகிறது. உங்கள் கனவுகளும் நனவாகக்கூடிய ஒரு மாதமாக அமையப் போகிறது. நிச்சயமாக உறுதியாக இதுல சந்தேகம் இருந்தால் கால் பண்ணி கேட்டுங்க, ஒரு போன் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு கமெண்ட் பண்ணுங்க, உங்களை சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும், அதுல சந்தேகமே இல்லை. அப்ப சிம்ம ராசிக்கு முதல்ல ராசிக்கு அதிபதி வலிமை அடைகிறார். தனம், அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கு நல்ல வியாபாரம் நடக்கணும், நல்ல வருமானம் வரணும்னா தனம் லாபஸ்தானம் நல்லா இருக்கணும். ஆக தனம் லாபஸ்தானம் யாரு? புதன். அந்த புதன் குருவோட சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப குரு யாரு? தொழில் வெற்றிகளும் பதவி வெற்றிகளும் வியாபாரத்தில் வருமானம் முன்னேற்றம் தரக்கூடியவனும் பூரிய சொத்துக்களை தரக்கூடியவனும், பூரிய சொத்துக்கள், பதவி உயர்வுகள், வருமான முன்னேற்றங்கள் தரக்கூடியவன், தனகாரகன், புத்திக்காரகன், புத்திரக்காரகன். அது அத்தனை யோகத்தையும் சிறப்பாக தரப்போறான். அதில் மாற்றம் இல்லை. இந்த ஆடி மாதம் சாதாரண மாதம் இல்லை. மற்ற ஆடி மாதத்தை விட இந்த ஆடி மாதம் அற்புதமான யோகத்தை தரப்போகிறது சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசி என்னென்ன கிரகங்கள் வலிமை அடைகிறது? சுக்கிரன் 3 10க்குரிய தொழில் ஸ்தானாதிபதி. அதாவது ஒரு தைரியத்தை, ஒரு திறமையை, ஒரு முயற்சியை, ஒரு முக்கியமான காரியத்தை வெற்றி பெற வைப்பது இந்த சுக்கிரன்.
முயற்சிகள், மனதில் தோன்றுகின்ற நல்ல முயற்சிகள், நல்ல சிந்தனைகள், தொழில் முன்னேற்றங்கள், எந்தவித காரியமாக இருந்தாலும் மிகப்பெரிய பேரும் புகழும் தருகின்ற ஒரு நல்ல வெற்றியை தருகின்ற, பல செல்வங்களை தருகின்ற, பல பதவி யோகத்தை தருகின்ற சுக்கிரன் வாரி யோகத்தை வாரி வழங்கக்கூடிய 3 10க்குரியவன். ஆக 3 10க்குரியவன் வந்து வலிமை அடைகிறார். 10ஆம் இடத்துல வந்து ரிஷபராசி வந்து சுக்கிரன் ஆட்சி பெறுகின்றார். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் இல்லையா? ஆக கேந்திர வலிமை, இது ஒரு வலிமை. அடுத்து சிம்ம ராசிக்கு குருவும் புதனும் வலிமை, குருவும் புதனும் வலிமை அடை லாபஸ்தானத்தில். ஆக அடுத்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் செவ்வாய் வந்து இதுவரைக்கும் பிரச்சனையா இருந்தாலும் அவரும் மாறுறார். அவரும் மாறுறாரு. எப்ப மாறுறாரு? ஆடி 13லே மாறுறார். ஆடி 13ல செவ்வாய் வந்து மாறிடுறார். பூமி, பதவி, உத்தியோகத்தில் உயர்ந்த மனிதர்களுடைய பிரச்சனை, அதாவது நல்ல பழகி இருந்தாலும் சில மனிதர்கள், உயர்ந்த மனிதர்கள் சில நமக்கு எதிர்ப்பாக நடந்துட்டு இருப்பாங்க, அவங்களாம் மாறிடுவாங்க. எப்பா தெரியாம கொஞ்சம் புரிஞ்சுக்காம செஞ்சுட்டேன் அதனால அப்படின்னு மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட மாறக்கூடிய நிலை ஆடி 13. ஆடி 13க்கு அப்புறம் எதிரிகள்லாம் குறைஞ்சிருவாங்க. சிம்மராசிக்கு வெற்றி தான். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட சிறப்பான கிரக அமைப்புகள் வந்து எந்த ஆடி மாதத்தில் இல்லாத சிறந்த கிரக அமைப்புகள் இருக்கு. கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும், அதில் மாற்றமே இல்லை. இதில் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இது வந்து பொது பலன், சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக ஒரு நல்ல விளக்கம் தரப்படும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.